யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இன்றைக்கும் நீங்கள் வேண்டிக் கொள்ள போகிறதை தேவன் அருளுகிற தேவனாயிருக்கிறார். அவர் நன்மையையும் அவர் கிருபையையும் மகிமையும் அருளுகிற தேவன். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் வேண்டினதை, அவன் என்ன ஆண்டவரிடத்தில் கேட்டானோ அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். தேவன் அருள்வதற்கு எல்லா காரியங்களையும் செய்து கொடுத்ததை பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நம்முடைய வேண்டுதல்களையும் கர்த்தர் கேட்கிற தேவனாயிருக்கிற வசனம் சொல்கிறது, ஜெபத்தை கேட்கிற மாம்சமான யாவும் அவரிடத்தில் வருவார்களாக என்று சொல்லி, நாம் தேவ சமூகத்தில் வரும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்போது, ஆண்டவருடைய நோக்கி கூப்பிடும்போது ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். இங்கே யாபேசுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் நோக்கி அவன் பார்க்கிறான். அவனுடைய சூழ்நிலை வேறு விதம். அதற்கு வந்து நான் வசனத்தில் வாசிங்கன்னா, தன் தாய் அவனை துக்கத்தோடு பெற்றபடினாலே அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிடும்படியாக சொன்னதை சொல்லப்பட்டிருக்கும். யாபேஸ் என்றால் துக்கத்தின் மகன் என்று அர்த்தம். ஒருவேளை அதை புரிந்து கூட அவன் புரிந்திருக்கும் போது எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள். அவன் துக்கத்தின் மகன், அவனை ஒவ்வொரு முறையை அழைக்கும் பொழுதும் அப்படித்தான் அழைத்திருப்பார்கள். அப்போ ஒருவேளை அவனுடைய பிறப்பின் பொழுது நிறைய துக்கவகமான காரியங்கள் அங்கே நடந்திருக்கும். இப்போ இங்கே ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அவனுக்கு என்ன வேண்டிக் கொண்ட அவன் ஆண்டவர்கிட்ட என்ன வேண்டிக் கொண்டானோ தேவன் அதை அவனுக்கு அருளினார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்போ இங்கே யாபேஸ் ஆண்டவரை நோக்கி அவன் செபிக்கிறான். இந்த யாபேஸ் இந்த வசனத்தை வச்சு நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, இந்த வசனத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறாரு. அவன் வேண்டினதை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார் என்று சொல்லி. அப்போ அவர் கொடுக்கறதுக்கு முன்னாடி யாபேஸ் என்ன பண்ணினாரு அப்படின்னா, யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். அவனுடைய விண்ணப்பம் வண்ணமாக இருக்கிறது. ஆண்டவரை நோக்கி பார்த்த யாபேஸ் ஆண்டவரை தான் நோக்கி பார்க்கிறான். ஸோ அங்கே அவனுடைய தாயும் தகப்பனும் வேறு விதமாய் பெயர் வைக்கிற அளவுக்கு இதாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த யாபேஸ் ஒரு காரியத்தை செய்கிறான். அது எது எப்படி வச்சுட்டு போனால் எனக்கு என்ன, ஆனால் நான் கர்த்தரை நோக்கி பார்ப்பேன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு இருதயத்தை கொண்டவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இன்றைக்கும் பலவிதமான சூழ்நிலையில் நம்முடைய குடும்பத்தில் கூட நம்மளை சொல்லுவாங்க, இவன் ஆகாதவன், இவன் எது தொட்டாலும் விளங்காது, இவன் உருப்படாதவன் அப்படின்னு சொல்லி. ஆனால் யாபேசுடைய வாழ்க்கையில அவன் ஒரு துக்கத்தின் மகன் என்று அறியப்பட்டவனாகத்தான் காணப்பட்டான். அவன் அப்போது ஆனால் இவன் ஒன்று செய்யறான், அந்த சூழ்நிலையை மாற்றி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவனாக இருக்கிறான். அடுத்த வசனம் சொல்றது, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கினால் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆண்டவரிடத்துல கேட்கிறான். ஆண்டவருடைய சமூகத்தில் அவன் கேட்கிறான், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அவர் அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டினான் என்று சொல்லி வேதம் சொல்லி, வேண்டிக் கொண்டான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்படின்னால் இங்கே யாபேசுடைய ஜெபத்தை பாருங்க. நீங்க என்ன ஆசீர்வதிங்க, நீர் தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவரை நோக்கி பாரு. எந்த ஒரு காரியத்திலும் எந்த சூழ்நிலையும் சுற்றி இருக்கிற காரியத்தை பார்க்கக்கூடாது. யாபேச ஒரு வேளை துக்கத்தின் மகன் சொல்லிப்பா, சுற்றி இருக்கவங்களாம் சொல்லுவாங்க, இந்த பையன் இப்போ பிறந்ததுலேருந்தே இந்த குடும்பம் சபிக்கப்பட்டு போயிடுச்சு அப்படிலாம் சொல்லியிருக்கலாம் ஒரு. ஆனால் அந்த யாபேஸுக்கு பேர் வச்சது காரணமே அதான்னு சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த யாபேஸு அதை ஒரு பொருட்படுத்தவில்லை. இன்றைக்கி நிறைய பேர் அதை பொருட்படுத்த, ஆனால் அதை பொருட்படுத்தி மாத்திரம் அதை முறிப்பதற்கான வழிக்குள்ளாக வருகிறார். அவர் முதலாவது ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். இப்பொழுது அவருக்கு சுற்றி யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை. ஆனால் ஆண்டவரை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு யாபேஸ். நாமும் கூட சூழ்நிலையை பார்க்க வேண்டாம். நம்மளை சபிக்கப்பட்டவங்கன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அவன் தரித்திரன்னு சொல்லலாம், அவன் ராசி இல்லாதவன்னு சொல்லலாம். யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன, கவலைப்பட வேண்டாம். ஆண்டவரை நோக்கி பார்த்த யாபேஸ் நாமும் கூட ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். அதுக்கு அடுத்ததில் சொல்றாரு, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி என்று சொல்லுகிறார். நீர் என்னை ஆசீர்வதிங்கப்பா, ஏன் கையின் பலன் இல்லை, என்னுடைய முயற்சி இல்லை, நீங்கள் என்ன ஆசீர்வதிங்க, நீங்கள் ஏன் எல்லை நீங்கள் பெரிதாக்குங்க, உங்கள் கரையம் கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அங்கே கேட்கிறதை பார்க்கிறோம். அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் யாபேஸ் வேண்டிக் கொண்டது மாத்திரம் அவன் வேண்டிக் கொண்ட காரியங்களை பார்க்குறோம். நீங்கள் என்ன ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்றார். அதாவது நம்ம பொதுவாக நம்ம கேட்குறத நம்ம இது பண்ணுவோம். ஆனால் இவர் சொல்றாரு, நீங்கள் என்னை ஆசீர்வதிக்கணும், நீங்கள் என்னை ஆசீர்வதித்து, அதான் சொல்ற, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி இந்த யாபேஸ் ஆண்டவரிடத்தில் கேட்கிறான். ஆண்டவரும் அவனுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவராக வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். அதுதான் சொல்லுகிறார், அவன் வேண்டிக் கொண்டதை அவனுக்கு ஆண்டவர் கொடுத்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்னால் நாமும் கூட ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதே போல அங்கே யாபேஸை பார்க்கிறோம், சுற்றி இருக்கிற சூழ்நிலையை அவர் பார்க்கல.
அவர் ஆண்டவரை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம். அதான் சொல்ற, அவர் எப்படி இருந்தார்? யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான் என்று சொல்லி இங்கே சொல்கிறோம். அப்படிப்பட்ட மனுஷன் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். ரெண்டாவது, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என்று சொல்லி கேட்கிறார். அப்போ ரெண்டாவது, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் வீட்டுக்குள்ளே நிறைவாய் வரும்படி கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்திலே அவர் விண்ணப்பத்தை வைக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ அதை தொடர்ந்து அவர் நிறைய காரியங்களை கேட்குறாரு. என் எல்லையை ஆசீர்வதி, என் எல்லையை பெரிதாக்கி. ஆமாம், ஆண்டவரை நோக்கி பார்த்து கேட்குறாரு. அப்போது யாபேஸ் வேண்டிக் கொண்டு எல்லாத்தையும் கொடுத்தார். அப்போ யாபேசுடைய எல்லையையும் ஆண்டவர் பெரிதாக்கி, உமது கரையினோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். அப்போ தீங்கு தான் குடும்பத்துக்கு வந்துடக்கூடாது, தன்னை தான் இப்படி சொல்லிட்டாங்க, அதனால் நம்முடைய குடும்பத்தில் இதற்கு மேல் இப்படிப்பட்ட காரியங்கள், சாபத்துக்கு ஏதுவான காரியங்கள் நடக்கக்கூடாது என்பதாக தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று சொல்லி இங்கே யாபேஸ் கேட்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது ஆண்டவர் அவன் வேண்டிக் கொண்டதை அவனுக்கு ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கும் கூட நாம் வேண்டிக் கொள்ளுகிறதுக்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக செய்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் கூட யாபேசை போல ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாக, ஆண்டவருடைய சமூகத்தை ஆண்டவரையே நோக்கி பார்க்கலாக, ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆண்டு நன்மைகள் வரும்படியாக எதிர்பார்க்கிற ஒரு காரியத்தை நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இதுவரை தோற்று போய் இருந்திருக்கலாம். என்ன சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிற ஒரு தேவன். ஆண்டவர் உங்களுடைய எல்லைகளை ஆசீர்வதிப்பார், உங்கள் எல்லைகளை பெரிதாக்குவார். அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே யாபேசை போல எந்த சூழ்நிலையும் கண்டு சோர்ந்து போக வேண்டாம். சுற்றி எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் நாம் ஆண்டவர் நோக்கி பார்க்கிற வேலையை தொடர்ந்து செய்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நம்முடைய எல்லைகளை விஸ்தாரமாக்குவார். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து வழி